ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான போண்டா, அதுவும் sweet bonda, கோதுமை மாவு வெல்லம்லாம் வச்சு நல்லா புசு புசுன்னு அவ்வளோ tasty யாக இருக்கும். உள்ளக்க செம்ம சாஃப்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். இது வந்து கோதுமை மாவும் வெல்லம் வச்சு செஞ்சுருக்கோம். நல்லா tasty யாக இருக்கும். இது ரெண்டுலேருந்து மூணு நாள் கூட கெடாமல் இருக்கும். அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த போண்டா. இது கண்டிப்பாக வர்ற ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் செஞ்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு அரை கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் கப்பு தண்ணி. வெல்லம் தண்ணி நல்லா கொதிச்சா போதும். எந்த பாகுபதம் எதுவும் வேணாம். இது மாதிரி நல்லா பாயில் ஆகிட்ட பின்னாடி இது ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதோட ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த மிக்சிங் பவுலில் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு கோதுமை மாவு வந்து எடுத்துட்டோம்னா ஒரு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் நான் எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கோதுமை மாவு இருக்கும். அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ரவை எடுத்துக்கலாம். ரவை அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துட்டு இதோட ஏலக்காய் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன், இதெல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஈவனாக மிக்ஸ் ஆகிட்ட பின்னாடி இப்போ நம்ம இந்த வெல்லம் தண்ணி வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அது ஃபில்ட்ரு வச்சு நல்லா வந்து பாதி அளவுக்கு மொதல் ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கோங்க. மறுபடியும் ஊற்றிக்கோங்க. எடுத்த உடனே ஃபுல்லாக ஊற்ற வேணாம். ஆனால் நான் எடுத்த அளவுகளுக்கு செஞ்சது வந்து கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது கரெக்டாக வந்து அப்படியே செஞ்சுக்கோங்க. இப்போ இது எல்லா வெல்லம் தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நல்லா சூடாக இருக்கும் இல்லையா, கை விட வேண்டாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன செய்யலான்னா இதோட வந்து நம்ம சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த போண்டாவுக்கு. அதோட ஒரு கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அதோட வாழைப்பழம், இன்றைக்கி வந்து நான் நாட்டு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன். அது வந்து ஒரு அரை வாழைப்பழம் போட்டு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப tasty யாக இருக்கும். இந்த கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பழுத்த வாழைப்பழமாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி எடுத்து எடுத்து இப்படி அடித்து அடித்து விடணும். இந்த மாவை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இது மாதிரி பேட்டரை வந்து நல்லா எடுத்து எடுத்து இப்படி அடிங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா இந்த போண்டா வந்து உள்ளக்க நல்லா பஞ்சு மாதிரி வரும். இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே விட்டோம்னா அப்படியே போண்டா வந்து அவ்வளோ இதாக வராது, ஃப்ளஃபியாக வராது. ஸோ நல்லா அடித்து அடித்து எடுத்துகிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அடிச்சுட்டு நல்லா வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் எடுக்க விட்டுருங்க. பத்து நிமிஷம் ஆகிட்டோன்னா மறுபடியும் மாவை எதுவும் கிளற வேண்டாம். நம்ம கை வந்து நல்லா ஈரமாக ஆக்கிக்கோங்க. ஆக்கிட்டு போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும்.
எண்ணெய் வந்து சூடாயிட்ட பின்னாடி ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு அதோட இந்த போண்டாவை நம்ம உருண்டை உருண்டையாக போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ, நான் இன்னைக்கு கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து போட்டுக்கோங்க. இந்த கடையிலலாம் கிடைக்கணும் நல்லா குண்டாக பெருசாக இருக்கும் இல்லையா, ஸோ நான் அது மாதிரி தான் இன்றைக்கி நான் போட்டுக்கிட்டேன். நாலு போட்டுட்டு அப்படியே அதை வந்து கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இருந்துட்ட பின்னாடி திருப்பி விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு குறைச்சே பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துக்கிறனால டக்குன்னு எடுத்த உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும். ஸோ வந்து உள்ளக்க வேகாமல் போயிடும். அதனால் மிதமான சூட்டில் வச்சுட்டு இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு இந்த போண்டாவை பொரிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளுக்கு எல்லா பக்கம் ஈவனாக நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும். இது மாதிரி நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு இப்படி பொரிச்சு எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாவுக்கு வந்து கரெக்டாக ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு எனக்கு வந்து பத்து போண்டா வந்துச்சு. நான் நாலு நாளாக பொரிச்சுக்கிட்டேன். இது மாதிரி நல்லா டீப்பான கடாய் எடுத்துகிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி பொரிச்சா தான் அந்த நல்லா வந்து பொங்கி நல்லா புஃப்னு வரும். இப்போ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் மறுபடியும் வந்து நாலு இது போட்டுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப ஸ்பாஞ்சாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்ல அளவுகள் பெர்ஃபெக்டாக வரும். வீட்டில் உள்ள குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நம்ம இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எல்லா போண்டாவையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங் and take it. Bye bye.